எப்பா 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 ஒரு வழியா அந்த டாஸ்க்கை முடிச்சிட்டானோ ப்ரோ. ஒரு ஃபன் டாஸ்க்கை வீட்டுக்கு கொடுத்தா ஃபன் பண்ணுவானோன்னு பார்த்தா வன்மத்தோட சுத்திட்டு இருக்கானோ ப்ரோ. இன்னும் இந்த கிச்சன் டீமுக்கு புரியவே இல்லை இது ஃபன் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு. இப்போ வரத்துக்கு உட்காந்துட்டு நாங்க சமைச்சு கொடுத்தோம் சமைச்சு கொடுத்தோம் சமைச்சு கொடுத்தோம், நாங்க சமைச்சு கொடுத்ததுக்கு ஒரு காயின் கூட கொடுக்கலையே, நீங்களாம் மனுஷங்களாடா அப்படின்ன மாதிரி அவங்க சமைச்சு கொடுத்தாலே நிக்கிறாங்க ப்ரோ. ஏன் இது ஃபன் டாஸ்கா சமையல் டாஸ்காங்க? நீங்க சமைச்சு கொடுத்ததுக்கு காயின் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபன்னாச்சும் பண்ணீங்களா? இதுல வியானாவெல்லாம் டீம்ல எடுத்து போட்டு என்ன எளவுக்குன்னே தெரியல. அதெல்லாம் ஒரு எளவு ஃபன்னையும் பண்ணல. ஆனா பேசுறது மட்டும் எப்ப எப்ப எப்பா நாங்க அதை பண்ணோம் இதை பண்ணோம் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்னு சொல்லி கடைசி வரைக்கும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரோ. இதுல பிக் பாஸ் கூட்டு காரி துப்பிட்டாரு. ஒஸ்ட் டீம்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் கொடுத்து குத்திட்டு சுத்துங்கன்னு சொன்ன பிறகு கூட இன்னும் கூட கூச்சமே இல்லாம உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. இதுல கடைசி வரைக்கும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது என்ன டாஸ்க்னு சொல்லிட்டு. கடைசி வரைக்கும் அவங்க கொடுக்குற முட்டை என்னன்னா, நாங்க சமைச்சு கொடுத்தோம் நாங்க சமைச்சு கொடுத்தோம் நல்லா சாப்பாடு போட்டு எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கல. நல்லா சாப்பாடு போடுறது கிடையாதுங்க, நல்லா சாப்பாடு போடுறது இந்த டாஸ்க் கிடையாது. இவங்களுக்கு புரிய வைக்க முடியாது ப்ரோ. ஏன்னா இவங்க அப்படித்தான், இவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லி தான் நின்னுட்டு இருப்பாங்க. அந்த வகையில இவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. பட் நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்பா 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 இவனை படுத்தின பாடு இருக்க. ஏங்க கடைசி ரவுண்டுங்க, பிக் பாஸ் சொல்லிட்டு இதுதான் கடைசி ரவுண்டு, உங்களுக்கான பாயிண்ட்ஸை கொடுங்க, நீங்க எந்தெந்த டீமுக்கு எவ்வளவு எவ்வளவு காயின்ஸ் கொடுக்க போறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி பிக் பாஸ் கேட்காருப்பா. அவனை எந்திரிச்சு போயிட்டு சொல்றதுக்கு மாச்சல். அவனை ஒருத்தனை எந்திரிச்சு போக மாட்டேங்கான ப்ரோ. ஏன்னா யார் ஃபர்ஸ்ட் போய் கொடுப்பா அப்படிங்கிற ஒரு போட்டி வச்சிருக்கானு. ஏன்னா இவனை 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 எல்லாருக்குமே ஈகோ ட்ரிகர் ஆயிடுச்சு ப்ரோ. இந்த டீம் இவ்வளவு காயின்ஸ் கொடுத்தா நம்ம அந்த டீமுக்கு இவ்வளவு காயின்ஸ் கொடுக்கணும், அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் போக கூடாது, மத்த டீமை போக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியா காயின் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பூரா பயிலும் ட்ரிகர் ஆகி போய் உட்கார்ந்துருக்கானு. பூரா பயிலுக்கும் ஈகோ ஈகோ ட்ரிகர் ஆகி போய் அப்படியே உட்கார்ந்துருக்கான. ஒருத்தன் கூட எந்திரிச்சு போக மாட்டேங்கான. இதுக்கேட்டல பாவம் அந்த எஃப்ஜே அவன் திடீர் திடீர்னு சட்டையை கலத்திட்டு கேப்டனுங்கிறான், திடீர்னு அந்த ஜாக்கெட்டை மாட்டிட்டு கேப்டன் இல்லைங்கிறான், திடீர்னு ஜாக்கெட்டை கலத்திட்டு கேப்டனுங்க, திடீர்னு ஜாக்கெட்டை மாட்டிட்டு கேப்டன் இல்லைங்க. எப்ப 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 எப்பா அவன் பட்ட பாடு இருக்க, ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. சத்தியமா சொல்றேன், இவங்களெல்லாம் வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. கடைசியில ஒரு வழியா அந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க ப்ரோ. எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல அவங்க பேர் என்ன, நம்ம மாப் மாயாவிஸ் அந்த டாஸ்க்கை வின் பண்ணிருக்காங்க. அண்ட் குறைவான மதிப்பெண்கள் எடுத்த நம்ம கிச்சன் டீமுக்கு வந்து பிக் பாஸ் வந்து தரமா ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காப்ல. ஒஸ்ட் டீம்னு சொல்லி ஒரு பேட்சை குத்தி விட்டுருக்காங்க. பட் அதுக்கு நடுவில் நடந்த ஒரு சில சம்பவங்கள் தான் தரமான சம்பவமா இருந்துச்சு. முக்கியமா அந்த பேப்பர் ரோடிலாம் ஒரு சில சம்பவம் பண்ணாரு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேரை சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா பிக் பாஸ் கூட்டு உட்கார வச்சுட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு ப்ரோ, இதுதான் கடைசி ரவுண்டுப்பா, கரெக்டா நீங்க வந்து இந்த காயின்ஸை கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ இவனை யாருமே எந்திரிச்சு போக மாட்டேங்கானு. ஏன்னா இவனுக்கு ஈகோ, ஆப்போசிட் டீம் என்ன காயின்ஸை கொடுக்காங்க அப்படிங்கறத பார்த்துட்டு தான் இவனை காயின்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில இந்த மூணு டீமுமே பின்னாடி ஏதோ கம்போட்டு ஒட்டின மாதிரி அப்படியே சோஃபால உட்காந்துருக்காங்க, எந்திக்கே மாட்டுக்காங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது மாத்தி மாத்தி வாக்குவாதம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க தவிர யாருமே எந்திக்கல. அப்ப அந்த இடத்துல தான் எஃப்ஜே என்ன பண்றான்னா தனக்கான ஜாக்கெட்டை கழட்டி போட்டு, டேய் இதுக்கப்புறம் நான் கேப்டன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜாக்கெட்டை கழட்டி போட்டுட்டு மூணு டீமுக்கான லீடர் இங்க வாங்க, மூணு டீமுக்கான கேப்டன் இங்க வாங்கன்னு சொல்லி மூணு டீம் கேப்டனை கூட்டு நிப்பாட்டி விட்டு மூணு டீம் கேப்டன்ட்டே அவன் பேசிட்டு இருக்கான். ஓகேவா, மூணு டீம் கேப்டன்ட்டே பேசிட்டு இருக்கான். அப்படி பேசும்போது அவங்க பேர் என்ன, சாண்ட்ரா மட்டும் ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க. வேணும்னே ஒரு மாதிரி நின்றுட்டு ஒரு மாதிரி இப்படி என்ன அவன் என்ன சொல்றான், என்ன அவன் என்ன சொல்றான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிக்காங்க. அப்ப அந்த இடத்துல விக்ரம் கூட ஏதோ பேசிட்டு இருப்பார். பேசும்போது அக்கா வேணும்னு சொல்லி உள்ள போய் ஒரு சில விஷயங்களை பேசுறாங்க. பேசிட்டு இருக்கும் அந்த இடமே ஒரு மாதிரி இதாயிடுச்சு. ஏன்னா கேப்டன் கூட்டி இந்த டாஸ்க் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் மூணு டீமுக்கான லீடரை கூட்டு பேசிட்டு இருக்காங்க. பட் அந்த மூணு டீம் லீடருமே அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்காங்க. இதுல ரம்யா கூட ஓகே, விக்ரம் கூட ஓகே, ரெண்டு பேரும் ஓகேவா தான் நின்னுட்டு இருக்காங்க. பட் நம்ம சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் எப்பவும் போலதான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு அதுல ஏதாவது பேசிட்டு இருக்காங்க. அப்போ இங்க அந்த டீமுக்கான லீடர் நின்னு பேசிட்டு இருக்காப்ல. ஆனா அப்படியே அந்த பக்கம் பார்த்தா அவங்க டீம் உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. அதான் நம்ம கிச்சன் டீம்ல உள்ள பாரு பாரு கிடந்து கத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல எஃப்ஜே ஒரே ஒரு கேள்வி கேட்பான்ப்பா, நீங்க தானே அந்த டீமுக்கான லீடர், உங்களை தானே அந்த டீமுக்கு வந்து லீடர்னு சூஸ் பண்ணிருக்காங்க, நீங்க என்கிட்ட பேசிட்டு தானே இருக்கீங்க, அப்ப ஏன் அவங்க கத்திட்டு இருக்காங்க, ஏன் அவங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க தானே லீடர், அப்ப நீங்க லீடர் இல்லையான்னு சொல்லி ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டான்ப்பா. அவ்வளவுதான். நீங்க தானே லீடர், நீங்க லீடர் இல்லையா, உங்களை தானே சூஸ் பண்ணிருக்கான்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டான். அந்த கொஸ்டினுக்கு அக்கா உடனே ஆமா நான் லீடர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்ப உடனே டப்புன்னு எஃப்ஜே லீடர் இல்லைன்னா போய் உட்காருங்க அப்படின்ட்டான். டப்புன்னு அக்கா போய் உட்காந்துட்டாங்க. அவ்வளவுதான். அக்கா உடனே அதை இதை ஒரு சாக்கா பிடிச்சி வச்சுட்டு எந்திரிச்சே வரமாட்டேன்னு சொல்லி அங்கேயே உட்காந்துட்டாங்க. கடைசியில இவனும் போராடி பார்த்தான், எங்க அக்கா உட்கார்ந்த இடத்துல உட்காந்துட்டு எனக்கு நியாயம் வேணும் நீதி வேணும்னு சொல்லிட்டு அக்கா டிராமாவை கிரியேட் பண்றாங்க. அக்கா வந்து பயங்கரமா ஹர்ட் ஆன மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஒரு மாதிரி லோவா பேசுறாங்களாம். இல்ல நீ அப்படி சொன்னல, நீ ஏன் அப்படி சொன்ன, அப்படி சொல்லிருக்க கூடாதுன்னு, நீ நான் தானே கேப்டன், நீ ஏன் கேப்டனான்னு கேட்டேன், ஏன் டீம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் உள்ள போகுது. ஏன்க்கா உனக்கு தான் நல்லா வாய்ஸ் வருமாக்கா, நீ தான் நல்லா கத்தி பேசுவியக்கா, பேச வேண்டியதானே. வேணுக்குன்னே ஒரு டிராமா. சாட்டர்டே சண்டே வரப்போது இல்ல, சேதனை முன்னாடி போய் பேசணும்ல. ஏன்னா சேதனை முன்னாடி போய் அக்கா என்ன பேசுவாங்கன்னு இப்பவே சொல்லிடுறேன். சார் இந்த எஃப்ஜே கேப்டனா இருந்து பேசும்போது எனக்கு பயமாயிடுச்சு சார், ஒரு கை நடுக்க கூட நிக்கல, அந்த அளவுக்கு பயம். அந்த கேப்டன் ஒரு மாதிரி ரூடா பேசுனா சார், ஒரு மாதிரி பயம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சனிக்கிழமை ஆக்டிங்க போடுறதுக்கு இன்னைக்கே தயாராயிட்டு இருக்காங்க. இப்படி சனிக்கிழமை ஆக்டிங்க போட இன்னைக்கே தயாராயிட்டு இருக்காங்க. எப்பவும் போல பாரு அந்த டாஸ்க் அழிக்கிறதுக்கு அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. சின்ன பிள்ளைகள் மாதிரி விளாடுறானு ப்ரோ, சின்ன பிள்ளைகள் மாதிரி சாபுத்திரி போடுவோம்னு இருக்கானு. சாபுத்திரி போடும் வாங்க, இல்லாட்டினா அந்த டீம் போவாங்க, இல்லைன்னா சாபுத்திரி போடும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைகளோட மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இதுல அங்க மொத்தமா பேசிட்டு இருக்காங்க. கேப்டன் நின்னு பேசிட்டு இருக்காப்ல. அப்ப இந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சு நம்ம காமு மாமான்னு நினைக்கிறேன், காமு மாமா, சுபிக்ஷா, அப்புறம் அவங்க பேர் என்ன, இன்னொருத்தருங்க பேரு அரோரா, இவங்கெல்லாம் ஏதோ சும்மா ஜாலியா பேசியிருக்காங்க. ஜாலியா பேசி சிரிச்சதை கேட்ட நம்ம பேப்பர் ரவுடி டப்புன்னு வந்து இங்க பாரு அவங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க யாரா குறுக்க பேசினா நான் உள்ள வரண்டி இருக்கோம், நான் உள்ள வந்தா வேற மாதிரி ஏறும், பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு ப்ரோ எல்லாரையும். ஐயம்மே பெரிய ரவுடியா இருப்பாரு போலயே, டப்புன்னு உள்ள போனா என்ன பண்ணுவீங்க, தூக்கி எல்லாரும் சாப்பிட்டுருவீங்களோ? இல்ல இல்ல அண்ணன் ஆல்ரெடி ஒரு டைலாக் வச்சிருக்காருல, யாரா வந்து என் பொண்டாட்டியை தொட்டா அடிச்சு மடிச்சு பாக்கெட்ல வச்சிருவேன் அந்த மாதிரி சொல்லியிருக்காப்ல. அடிச்சு மடிச்சு பாக்கெட்ல வைக்க போறாரு, கிழிச்சிருவாரு, கடுமையா கிழிச்சிருவாரு. இதுல சின்ன பிள்ளைகிட்ட சண்டை போயிட்டு இருக்காரு சுபிக்ஷா கிட்ட. பாரு சுபிக்ஷா கோவப்பட்டேன் அப்படின்னு இருக்காரு.
யார் இந்த காமெடி பீஸ் எல்லாம் உள்ள அனுப்புனது எனக்கு புரியல. யார் அனுப்புனது? நானும் பார்த்துட்டு இருக்கேன். வந்த இரண்டு வாரங்கள்ல ஒரு இளவையும் பிடுங்கல. மூணாவது வாரம் மூணாவது வாரம் முடிஞ்சு போச்சு, ஒரு இளவையும் பிடுங்கல. ஆனா பேச்சு மட்டும் எப்பா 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 கடைசியில தலை டென்ஷன் ஆயிட்டான். யாரு நம்ம எஃப்ஜே வந்து டென்ஷன் ஆகி ஜாக்கெட்டை கழுத்துறான், ஜாக்கெட்டை போடுறான், ஜாக்கெட்டை கழுத்துறான், ஜாக்கெட்டை போடுறான், கழட்டி கழட்டி மாட்டி மாட்டி கடைசியில கேப்டனா இருந்து ஒரு முடிவு எடுத்துட்டான். இங்க பாருங்க பாஸ், ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து கிச்சன் டீம் தான் சொல்லணும், ரெண்டாவது மாப் மாயாவே சொல்லுவாங்க, மூணாவது அந்த ஃப்ளஷ் ஃபைட்டர் சொல்லுவாங்க. இதுதான் பிளான், இப்படி தான் நடக்கணும் பாஸ், இதுதான் நான் போட்ட பிளான், ஓகேவா பாஸ், இப்படி இந்த லைன்ல தான் எல்லாரும் வந்து காயின்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்போ ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு காயின்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் போல தான் சாண்ட்ரா வந்துட்டு ரெண்டு டீமையும் குறை சொல்லி ரெண்டு டீமுக்கும் காயின்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த மாப் மாயாஸ் வந்து கிச்சன் டீம் ஒரு அடி, நம்ம விக்ரம் வந்து ஒரே அடி போட்டு போயிட்டாப்ல. என்னன்னா நீங்க ஒரு அளவையும் பண்ணல, ஒரு ஃபன் வரல, இது என்ன டாஸ்க்னே தெரியாம அழுதுட்டு இருந்தீங்க, அதனால உங்களுக்கு காயின் கொடுக்க முடியாது அப்படின்னு. அப்படியே அந்த பக்கம் நம்ம ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ரெண்டு காயின் கொடுத்தாப்புல. அடுத்த ரம்யா வந்தாங்க, அதான் நம்ம ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் அந்த டீம்ல இருந்து ரம்யா வந்து மாப் மாயாவிஸுக்கு ஒரு காயினும், சாப்பாடு போட்டாங்களா அந்த டீம் பேர் என்ன, சாம்பார், சாம்பார் சாம்பாருக்கு காயினே இல்லை அப்படின்ட்டு போயிட்டாங்க. முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு ஓகேவா. ஸோ எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல சாம்பார் கிட்ட ஏழு ஏழு காயின்ஸ் தான் இருக்குது, ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் கிட்ட பத்து காயின் இருக்குது, மாப் மாயாவிஸ் கிட்ட பதினாறு காயின்ஸ் இருக்கு ஓகேவா. ஸோ ஸோ பதினாறு காயின்களை தட்டி தூக்கி இந்த டாஸ்கோட பெஸ்ட் என்டர்டெய்னரா நம்ம மாப் மாயாவிஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ மாப் மாயாவிஸ்க்கு ஸ்டார்ஸ்லாம் கொடுத்தாங்க காய்ஸ். மாப் மாயாவிஸ்க்கு வந்து எல்லாருக்கும் ஸ்டார்ஸ் கொடுத்து அவங்கள வந்து பயங்கரமா மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. அப்புறம் மாப் மாயாவிஸை வந்து பிக் பாஸ் வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க சொன்னாப்ல. சாரி, மோட்டிவேஷன் இல்லை, அந்த டாஸ்க்கை வின் பண்ணிருக்கீங்களே நல்ல ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. நல்ல ஒரு ஸ்பீச், எல்லாருமே ஒரு தரமான ஸ்பீச் கொடுத்தாங்க. காமு மாமா கொஞ்சம் ஃபன் மோட்ல இருந்த மாதிரி இருக்காப்ல, நல்லா பண்றாப்ல, ஃபன் நல்லா தான் இருக்காப்ல. அப்பப்போ தான் சேர்க்க சரியில்லாம ஒரு மாதிரி போயிடுறாப்ல. ஸோ அந்த வகையில் எல்லாம் முடிஞ்சாச்சு. முடிஞ்சிட்டுன்னு சொல்லி கவனிச்சிட்டு இருக்கும்போது அங்க அடுத்த பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாப்ல. என்னன்னா, வின் பண்ண டீமுக்கு நான் கொடுத்துட்டேன், தோத்த டீமுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணோம்ல, அப்ப தோத்த டீம் அஞ்சு பேர் இங்க வாங்கன்னு சொல்லிட்டு சாம்பார் ஸ்குவாடை நுப்பாட்டி விட்டு ஒஸ்ட் டீம் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்சை கொடுத்தாச்சு. இப்படியே ஒஸ்ட் டீம்னு ஒரு பேட்சை கொடுத்து அந்த பேட்சோட தான் சுத்தணும்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்ப அந்த பேட்சை வாங்கிட்டாச்சும் அவங்க திருந்துவாங்கன்னு பார்த்தா பேட்சை வாங்கிட்டு உட்காந்து சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுல யாருக்குமே புரியல ப்ரோ இது ஒரு ஃபன் டாஸ்க்னு. ஏன்னா கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் எந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்றாங்க தெரியுமா? நாங்க சமைச்சு கொடுத்தோம் சமைச்சு கொடுத்தோம் சமைச்சு கொடுத்தோம்னு ஸ்டாண்ட் பண்றாங்க. சமைச்சு கொடுக்கறது மட்டும் இது டாஸ்க் இல்லல்ல, சமைச்சு கொடுக்கறது மட்டுமா டாஸ்க்? அப்படி சமைச்சு கொடுக்கறது மட்டும் தான் டாஸ்க்னா ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரெஸ்ட் ரூமை மட்டும் தான் க்ளீன் பண்ணிருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் மட்டும் தான் க்ளீன் பண்றது டாஸ்கா இருந்திருக்கும் ஓகேவா. அதே மாதிரி மாப் மாயாவிஸை பொறுத்த வரைக்கும் வீடை மட்டும் தான் தொடச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அது மட்டும் தான் டாஸ்கா இருந்திருக்கும். அது டாஸ்க் இல்ல. ஏன் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் வந்து ரெஸ்ட் ரூமை க்ளீன் பண்ணாலும் அதை தாண்டி உங்களை வச்சு ஃபன் பண்றாங்க, அதுதான் டாஸ்க். ஏன் மாப் மாயாவிஸ் வீடை க்ளீன் பண்ணாலும் உங்களை அப்பப்போ தூக்கி தூக்கி வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் டாஸ்க். ஏன் கிச்சன் டீம் அதை பண்ணல, அதுதான் இங்க கொஸ்டின் மார்க்கே.
ஏன் கிச்சன் டீம் அதை பண்ணல? கிச்சன் டீம் சமைச்சோம் சமைச்சோன்னு சமையல்ல மட்டுமே ஸ்டாண்ட் பண்றீங்களா? ஃபன் எங்க? இது ஒரு ஃபன் டாஸ்க் தானே. நாங்க இந்த ஃபன் பண்ணோம்ப்பா, இதை பண்ணோம்ப்பா, அதை பண்ணோம்ப்பா, இப்படி பண்ணோம்ப்பான்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே இல்லையே. நீங்க அஞ்சு பேருமே ஏதோ தெண்ட மாதிரிலாம் சுத்திட்டு இருந்தீங்க. முக்கியமா நம்ம வியானாலாம் வேஸ்ட், சமைச்சும் பார்க்கல, ஃபன் பண்ணியும் பார்க்கல. ஆனா அடுத்த டீமை ட்ரிகர் மட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. மொத்தத்துல டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. ஆனா அந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு முன்னாடி எஃப்ஜே வந்து சாண்ட்ரா காலிலே விழுந்துட்டான். காலிலே விழுந்து வரீங்களாங்க இப்போவாச்சும் வந்து சொல்லுங்க அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டான். மொத்தத்துல அப்படி இப்படின்னு இந்த டாஸ்க்கை முடிச்சு வச்சுட்டாங்க. பட் ஹாட் ஸ்டார்ல ஒரு போஸ்டர் விட்டுருந்தாங்க. அந்த போஸ்டர்ல வந்து நம்ம காமு மாமா ஆர்மி ட்ரைனிங் எடுக்கிற மாதிரிலாம் காட்டியிருந்தாங்க. அது இன்னைக்கா நாளைக்கா என்னன்னு தெரியல. ஒரு நைட் வைப்பாங்களோ அந்த டாஸ்க்கை? இருக்கலாம் இருக்கலாம், நைட் வைப்பாங்களா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நீங்க சொல்லுங்க ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள மூணு டீம் இருந்திருக்காங்க. இந்த மூணு டீம்ல எந்த டீமை நீங்க ரசிச்சு பார்த்தீங்க? இந்த டீம் உண்மையாவே கொஞ்சமாச்சும் ஃபன் பண்ணாங்கன்னா எந்த டீமை சொல்லுங்க சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.